வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா. 6 கோடி ரூபாய் செலவழித்து தவெக எடுத்த சர்வே ரிப்போர்ட்டா 73 தொகுதிகளில் வெற்றி உறுதியாகிவிட்டதா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறக்குள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் தான் புதிதாக ஆரம்பித்துள்ள கட்சி தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் தான் தமிழக அரசியல் களத்திலே இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் உருவாகியுள்ள அரசியல் புயல்தான் அதிக பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தி வருகிறதா. குறிப்பாக தவெக 6 கோடி ரூபாய் செலவில் சமூக பொறியியல் முறையை பயன்படுத்தி நடத்தியதாக கூறப்படும் ஒரு ரகசிய சர்வேவின் முடிவுகள் என்பது ஊடகத்தில் கசிந்து வெளியாகியுள்ளதாம். அதாவது பல அதிர்ச்சியான தகவலை எல்லாம் வெளிப்படுத்தியுள்ளதாம். இந்த சர்வே முடிவுகள் என்பது இதுவரை யாரும் பொதுவெளியில் பேசப்பட்டு வந்த நடிகர் விஜய்க்கு வாக்கு சதவீதத்தை விடவும் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறதா. இந்த சர்வேப்படிதான் தமிழகத்தில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் 73 தொகுதிகளில் 40% வாக்குகள் என்பது தவெகவுக்கு கண்டிப்பாக உறுதியான நிலையில்தான் இந்த சர்வே ரிப்போர்ட்டுகள் வெளியாகியுள்ளதா. மேலும் 140 தொகுதிகளில் சராசரியாகவே 25% வாக்குகள் என்பது கண்டிப்பாக தவெகவுக்கு கிடைக்கும் என்பதாகவும் கூறப்படுகிறதா. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை உள்ள 21 தொகுதிகளில் மட்டும் 15% வாக்குகள் குறையாக வாக்குகள் பதிவாகி இருந்தாலும் OPS, TTV Dinakaran போன்றோரை இணைப்பதன் மூலம் தென் மாவட்டங்களை கண்டிப்பாக தவெக பலப்படுத்த முடியும் என்ற நிலையில்தான் இந்த சர்வே ரிப்போர்ட்டுகள் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறதா. அந்த வகையில்தான் சமூக ரீதியான வாக்கு வங்கி என்பது பொறுத்தவரை வெள்ளாளர் சமுதாயத்தின் வாக்குகள் 40% வாக்குகள் வரையிலும், முக்குலத்தோர் வாக்கு வங்கி 30% வரையிலும், தேவர்குலத்தின் வாக்கு என்பது 25% வரையிலும் தவெகவுக்கு கண்டிப்பாக உறுதியாக இருப்பதாக இந்த சர்வே முடிவுகள் தெரிவிக்கிறதா. மேலும் விஜய் அவர்கள் அதாவது ஒன்றே குலம் என்ற கொள்கையை பின்பற்றுவதால் வட மாவட்டங்களில் இருக்கும் வன்னியர் மற்றும் பறையர் சமூகத்தில் சேர்த்து 35% வாக்குகள் என்பது இவருக்கு ஆதரவாகவே இருக்கும் நிலையில்தான் அரசியல் பரபரப்பாக பேசப்படுகிறதா. அதாவது சமூக பிரிவை தாண்டி பார்த்தால் பெண்களின் வாக்குகளே விஜய்க்கு கண்டிப்பாக 58% விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக சர்வே தெரிவிக்கிறதா. இதைவிட முக்கியமாக ஜென் இசட் இளைஞர் வாக்குகள் 80% அளவுக்கு விஜய் அவர்களுக்கே அதிகபட்சமாக செல்லும் என்றும், தொழிலாளர்களில் 55% வாக்குகள் தவெகவுக்கு இருப்பதாகவும் அரசியல் முடிவுகள் தெரிவிக்கலாம். இந்த சர்வே முடிவுகள் அதாவது மிகவும் அதிர்ச்சியூட்டும் வகையாகத்தான் மிக முக்கிய அரசியல் ஆளுமைகள் போட்டியிடும் தொகுதியில் நிலவரம் உள்ளதாம். அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் கூட 48% வாக்கு என்பது தவெகவுக்கு கண்டிப்பாக சாதகமாக இருப்பதாக இந்த சர்வே ரிப்போர்ட் தெரிவிக்கிறதா. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுக கோட்டையாக பேசப்பட்டு வந்த நிலைக்கு தற்போது கொங்கு கோட்டையில் தவெக நம்பர் 1 இடத்தில் இருப்பதாக சர்வே ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதிமுகவின் SP Velumani மற்றும் திமுகவின் செந்தில் பாலாஜி ஆகியோரின் தொகுதிகளில் தவெக முன்னிலையில் இருப்பதாக அரசியல் பரபரப்பாக பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஆனால் அதே நேரத்தில் தவெக எடுத்த சொந்தமான சர்வே என்பதால் சர்வே எடுத்தவர்கள் தவெக தலைமையை திருப்திப்படுத்துவதற்காகவோ இயல்பை விட அதிகபட்சமாக ரிசல்ட்டை தந்திருக்கலாம். ஒரு சர்வே என்பது நிறுவனம் அல்லது ஊடகங்கள் எடுக்கும் சர்வேயில் தான் நம்பகத்தன்மை இருக்கும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியோ சொந்தமாக எடுக்கும் சர்வேயில் எந்த அளவு உண்மை இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதனைத் தொடர்ந்தால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தவெகவுக்கு அதிக இடங்களில் அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.